ஓம் நம சிவாய.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார். இது ராசிநாதன் ராசியில் இருந்தால் மிக மிக சிறப்புங்க. இல்லைங்க, ராசிநாதன் எங்களுக்கு இதில் இருந்தால் ஏழரை சனியாச்சுங்க, இருக்கட்டும். இது மறுபடியும் இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு வர இன்னும் 27 ஆண்டுகள் பிடிக்கும். ஒரு ராசிநாதன் ராசியில் இருந்தால் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும். அதே நேரத்தில் ஏழரை சனி நடந்தாலும் முதல் சுற்று நடப்பவர்களுக்கு தான் கொஞ்சம், இளைஞர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் நாட்டம் குறையும், மதிப்பெண்கள் குறையும். ஆனால் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு வாழ்க்கை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வேலை, இதுதான் உத்தியோகம், அப்படின்னு ஒரு நிரந்தர தன்மையை ஏற்படுத்திட்டு போகும். அது ஒரு பெரிய விசேஷம் இல்லைங்களா? அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய நிலை சாதகமாக இருக்கின்றன. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு சொன்னால் மிகையாக. உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். ராசியில் உங்களுக்கு சுக்கிரனே அமர்ந்து இருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு 4க்கும் 9க்கும் உடையவர். இந்த 4க்கும் 9க்கும் உடைய சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருப்பது எதை காட்டுகிறது என்று சொன்னால் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம், தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இருக்கலாமா? அது ராகுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் உட்காராரோ அந்த வீட்டு வேலையை அவர் செய்ய போகிறார். பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ ரெண்டில் ராகு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, நேரம் நல்லா இருக்குது, உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போ சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த ராகு பகவான் உங்களை தூக்கி விடுவார். ஜனனகால தசாபுத்தி சரியில்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவார். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுன்னு நல்லா பெரிய லெவலில் ரீச் பண்ணணும். சண்டை சச்சரவு உண்டாக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். ஆனால் பொருளாதார மேன்மை அப்படின்னா பெரிய லெவலில் உங்களுக்கு ரீச் ஆகும். நல்ல சம்பாத்தியம் உங்களுக்கே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் இந்த ரெண்டில் இருக்கிற ராகு பகவான். உங்களை பொறுத்தவரையிலையும் பேசுவதில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த ராகு பகவான் உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ராகுக்கு வீடு கொடுத்த குரு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்திலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை இன்னும் ஒரு இது பண்ண தொழில் பண்ணலாம். அதாவது ஏற்கனவே ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு சீரியலும் தொழில் இது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். அதுவும் பாருங்கள், உங்களுக்கு இந்த மூணாம் இடம் அது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால இந்த flat promoters, builders, real estate பண்ணுறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையில் ஈடுபடும் இளைஞர்கள் யாராக இருப்பினும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பெரிய பூமப், ஒரு பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு. 10ஓட 11ஆக இருப்பீங்க. இப்போ பார்த்தா நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்துடுவீங்க ஐயா. அந்த அளவுக்கு இந்த 3ல் இருக்கிற குரு உங்களை பெரிய லெவலில் ரீச் பண்ணுவார். இதுதான் உண்மை. இளைய சகோதரர்களால் நல்லது நடக்கும். எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 4க்கும் 9க்கும் உடைய சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதால வண்டி வாகனங்கள் பழசு வந்துட்டு புதுசு வாங்குவீங்க, இல்லை புதுசாகவே 4 வீலர் வாங்குவீங்க. வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 5 குடைய புத பகவான், 5க்கும் 8க்கும் உடைய புத பகவான் உங்களை எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ 5 குடையவன் நீச்சம் அடைஞ்சால் குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் கிடைக்குமான்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் முக்கியம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது நண்பர்கள் வட்டாரம். நண்பர்களால் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் நட்பு வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை பயக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். இந்த 7ஆம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சிம்ம வீடு இல்லையா, சூரியனுடைய வீடு இல்லையா? சூரியன் அப்படின்னும் பொழுது என்னென்ன அரசியல்வாதிகள் இருப்பாங்க, நகைக்கடை உரிமையாளர்கள் இருப்பாங்க, அரசாங்கத்தில் IAS, IPS, IFSன்னு உயர் பதவியில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் அதாவது 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் குடும்பத்தில் சண்டை வரும். ஆனால் 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த 8ஆம் இடத்து அதிபதி நீச்சமாயிருக்கிறார். அப்போ 8க்குடையவன் கெடலாமா அப்படின்னா கெடலாம், நீச்சம் அடையலாம். அப்போ 8க்குடையவன் கெட்டார்னு சொன்னால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. 8ங்கிறது அசிங்கம், அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அது கெட்டு போச்சுன்னு சொன்னால் அப்போ எந்த அசிங்கமும் அவமானம் வராது. அதுக்கு மாறாக கௌரவம், புகழ், அந்தஸ்து பெரிய லெவலில் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஓடி போனவனுக்கு 9ல் குரு, 9 குரு பார்க்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. 9 குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு ஒன்றும் இல்லைங்க, பாக்கியஸ்தானங்க. அப்போது பிளெஸ்ஸிங், குருவருளும் திருவருளுடைய பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்கும். இதனால் தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அவர் ஏதோ ஒரு பெரிய லெவலில் ஒரு நல்லது செய்ய போகிறார். வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம். அதுலேயும் உயர்கல்விக்காக போகிறவங்க சாதிக்க முடியும்.
அரியர்ஸ் எதுவும் வைக்காமல் சாதிக்க முடியும். உயர்கல்விக்காக போகிறவங்க, அதே உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல விருத்தியாகும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல உத்தியோகமும் சிறப்பாக விளங்கும். எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ராசியில் இருக்கும் சனி பகவான் 10ஆம் பார்வையாக 10 பார்க்கறதால இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் மேனா மினிக்கியாக இருக்க முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கணும். அதாவது 8 ஹவர் டியூட்டி பார்க்கணுன்னா 10 ஹவர் டியூட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பக்கத்தில் இருக்க சீட்டில் வேலை பார்க்குறவன் வீட்டுக்கு போய்ட்டுருப்பான், நீங்கள் இன்னும் 2 ஹவர் பொறுத்து தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அப்போது இது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதே தான். அப்போது எப்போ 10ஆம் இடத்தை யார் ஒருவனுக்கு சனி பார்க்குதுன்னா ரொம்ப வேர்வை சிந்தி உழைச்சாதான் காசு கிடைக்கும், பேரும் நிலைக்கும். இல்லைன்னா அவப்பெயர் ஆகிடும். வேலை பார்க்குற இடத்துல போயிட்டாரா, அதுக்குள்ளே போயிட்டாரா அப்படின்னு அவப்பெயர் ஏற்பட்டுரும். வேலை முடிக்காமல் போயிட்டாரான்றவாங்க. அதனால் 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ரொம்ப மெனக்கெட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக. ஆனால் இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானங்க வரும். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு பாருங்கள். அப்போ தொழிலில் வந்து நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, பெரிய ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, இல்லை நீங்கள் ஏதோ லோன் வாங்குறீங்க, லோன் கிடைக்கும். இப்போ மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பல நிலைகளில் உங்களுக்கு நல்லது நடக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரன் ராசியில் வந்து 3 வாரம் இருக்கார். முதல் வாரம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ஒரு வாரம் இருக்கிறதால பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். பெண்களால் வருமானமும் வரும், பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய், அப்போது செவ்வாய்னா அப்போ வந்து அசையா சொத்துக்கள் மூலம் செலவுகள், சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் இந்த 3 வாரம். இந்த மாதத்தில் முதல் வாரம் தான் சரி இருக்காது. கடைசி 3 வாரம் முத்தாய்ப்பான ஒரு வாரம். சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ரொம்ப அதாவது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். புதிய ப்ராஜெக்ட் பண்ணாதீங்க சந்திராஷ்டம நாட்களில். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகங்கள் சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.